கரூர் மாவட்டத்தில் வெண்ணிமலை அருகே தமிழ் தேசிய பார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பாக ஆலோசனை கூட்டமும் இணைப்பு விழாவும் எங்களுடைய மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் அருமை சகோதரர் காமேஸ்வரன் அவர் தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழாவிலே தமிழ் தேசிய பார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பாக ஐந்து தீர்மானங்களை நிறைவேற்றிருக்கின்றோம். அந்த தீர்மானம் என்னவென்று சொன்னால், நீண்ட நாட்களாக கரூர் பகுதியிலே இருக்கக்கூடிய வெண்ணிமலை வெண்ணமலை பகுதியிலே இருக்கக்கூடிய தொடர்ச்சியாக அரசு ஐம்பது ஆண்டுகளாக வசித்து வந்த மக்களை வெளியேற வேண்டும் என்று சொல்லி தொடர்ச்சியாக துன்புறுத்தி வருகிறார்கள். அதை தமிழ் தேசிய பார்வர்ட் பிளாக் வன்மையாக கண்டிக்கின்றது. அதே போன்று கரூர் மா மாவட்டத்தில் நரசிம்மபுரத்தில் வேளாண்மை கல்லூரி துவங்கப்பட்டு இன்று வரை அது அம்மா மண்டபத்தில் நடைபெற்று வருகிறது. அங்கே இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை, அடிப்படை வசதியும் இல்லை. இதை உடனே தமிழக அரசு செய்து தர சொல்லி கோரிக்கை வைக்கின்றோம். அதே சமயத்தில் ரிசர்வ் ஏரியா என்று சொல்லக்கூடிய வெங்கமேடு பகுதியில் ரிசர்வ் ஏரியா என்று சொல்லக்கூடிய பதிமூணு ஏக்கரில் அரசு அங்கீகாரம் வழங்கப்பட்ட பின்பும் கூட இன்று ஆளக்கூடிய அரசாங்கம் தொடர்ச்சியாக அந்த மக்களை வெளியேற வேண்டும் என்று திட்டமிடுகிறார்கள். அதையும் கைவிட வேண்டும் என்று சொல்லியும், அதே போன்று கரூர் மாவட்டத்தில் குறிப்பா சொல்ல வேண்டும் சொன்னால் தமிழகத்திலே கரூர் மாவட்டத்துல மணல் கொள்ளை அதிகமாக இருக்கின்றது. இந்த மணல் கொள்ளையை இந்த தமிழக அரசு பாதுகாத்திட வேண்டும். பாதுகாத்து நீர் வளத்தை அதிகரிப்பதற்கு உடனே இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். சட்டவிரோதமாக மணல் மீது குண்ட சட்டத்தில் கடி கடுமையான நடவடிக்கை எடுத்து அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கவும் தமிழ் தேசிய பரவ கோரிக்கை வைக்கின்றது. அதே போன்று கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடவூர் ஊராட்சியில் தொடர்ச்சியாக கலைஞர் ஆட்சி காலத்தில் இரண்டாயிரம் ஆண்டு இருந்த கலைஞர் ஆட்சி காலத்தில் இரண்டாயிரம் ஆண்டு அந்த காலகட்டத்தில் வழங்கப்பட்ட பட்டா, இலவச பட்டா, ஆனா இன்று வரை அது தற்காலிகமாக இருக்கிறது. இன்று ஆளக்கூடிய திமுக அரசாங்கம், அன்று வழங்கப்பட்ட திமுக அரசாங்கம் தற்காலிக பட்டா கொடுத்திருக்கிறார்கள். இன்று ஆளக்கூடிய அதே திமுக அரசாங்கம் மீண்டும் அவர்களுக்கு நிரந்தர நூத்தி முப்பத்தி ஏழு பேருக்கு நிரந்தர பட்டா வழங்க வேண்டும் சொல்லி இந்த மக்களின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். இந்த கூட்டமானது இந்த கரூர் வளர்ச்சிக்கு தமிழ் தேசிய பார்வர்ட் பிளாக் இந்த மாவட்டத்திலே இந்த மக்களுடைய பிரச்சனையை கையில் எடுத்து இந்த மக்களுடைய வளர்ச்சிக்காக வேண்டி தமிழ் தேசிய பார்வர்ட் பிளாக் செயல்படும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன்.
நாங்கள் ஏற்கனவே அதிமுகவோடு கூட்டணி இருக்கின்றோம். மீண்டும் எங்களுடைய பொதுக்குழுவை கூட்டி மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் யாருடன் கூட்டணி என்பதை முடிவு செய்யணும். ஆனா இப்போது வரை நாங்கள் அதிமுக கூட்டணியில் இருக்கின்றோம்.